தினமும் போய் கந்தபுராணம் கதை கேட்டாங்களாம். தினமும் போனாங்க, கந்தபுராணம் கதை கேட்டாங்க. பத்து நாள் தொடர் சொற்பொழிவு. வீட்டுக்காரர் கேட்டாரு, என்ன கந்தபுராணம் கதை தெரியாதா? சூரபதுமன் முருகன் போய் போர் பண்ணான், சூரபதுமனை சேவலா மயிலா மாத்திக்கிட்டான், இதானே கந்தபுராணம். இதை பத்து நாள் சொற்பொழிவுன்னு ஒரு அம்மா வேற பேசியிருக்கு, நீ பத்து நாள் வீட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு போய் கேட்டுட்டு வேற வந்திருக்கிற. இல்லை, அது மட்டும் சொல்லலை, பத்து நாள் அவங்க ரொம்ப விரிவாக சொன்னாங்க. டெய்லி ரெண்டு மணி நேரம் சொற்பொழிவு கந்தபுராணம். பத்து நாள் ரெண்டு மணி நேரம் பேசினாங்களா? இருபது மணி நேரம் மேலே பேசியிருக்காங்க. சரி, என்ன பேசினாங்க சொல்லு. அதெல்லாம் சொல்ல தெரியாது. ஏமா தினமும் போய் வீட்டு வேலையெல்லாம் விட்டு ரெண்டு மணி நேரம் கந்தபுராணம் கதை கேட்டிருக்க, கேட்டால் சொல்ல தெரிலங்கிற, இதுக்கு எதுக்கு நீ போன? இந்த அம்மா என்ன பண்ணாங்க, ஒரு கூடை, சாணி ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு கூடை, அந்த கிராமத்துலலாம் இருக்கும்ல கூடை, அந்த கூடையில் முறத்தில் செஞ்சுருப்பாங்களா, அந்த கூடையில் சாணியாக ஒட்டியிருக்கு. இதை போய் க இதில் போய் தண்ணி எடுத்துட்டு வாங்க. இவர் பார்த்தாரு, கந்தபுராண கதை கேட்காதன்னு சொன்னால் கேட்குறியா? இல்லைங்க, போய் தண்ணி எடுத்துட்டு வாங்க. இவர் போய் அந்த கூடையை தண்ணி தொட்டிக்குள்ள விடுறாரு. எடுத்தா தண்ணி வருமா? வராது, சிந்துது. தண்ணி வரலன்னாரு. பரவாயில்ல, இன்னோடவே எடுங்க. இவர் எடுத்து எடுத்து பார்க்குறாரு, தண்ணி வரவே இல்லை. கொண்டு வந்து கூடைய மனைவி முன்னாடியே, தண்ணி வரல, இதில் போய் தண்ணி எடுத்துகிட்டு வர சொல்கிற. மனைவி சொன்னாங்க, கூடைய பாருங்க, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு? சாணியெல்லாம் ஒட்டி அழுக்காக இருந்துச்சு. இப்போ எப்படி இருக்கு? சுத்தமாக இருக்கு. ஆனால் கூடைக்குள்ளே தண்ணி இருக்கா? இல்லை. அந்த அம்மா சொன்னாங்க, பத்து நாள் கந்தபுராண சொற்பொழிவு கேட்டேன், என்னமோ பாட்டெல்லாம் சொன்னாங்க, திருப்புகழ் சொன்னாங்க, கந்தர் அலங்காரம் சொன்னாங்க, கந்தபுராணம் சொன்னாங்க, அது எதுவும் என் மண்டையில் ஏறலை. எப்படி இந்த கூடைக்குள்ள தண்ணி வரலையோ அது மாதிரி அந்த பாட்டெல்லாம் என் மண்டையில் ஏறலை. ஆனால் எப்படி இந்த கூடையில இருந்த சாணி போய் கூடை சுத்தமாக இருக்கோ அது மாதிரி என் மனசு சுத்தமாக இருக்குங்க. அதுக்கு தான் கந்தபுராண சொற்பொழிவு கேட்க போனேன்.